Kundala Dam. இந்த டேம் வந்துட்டு சேது பார்வதிபுரம் அணைன்னு சொல்கிறாங்க.
இந்த கோழி வச்சுக்க பேக்கு.
கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் மாட்டுப்பட்டி பஞ்சாயத்தில் முதிரப்புழா ஆற்றின் மீது கட்டப்பட்ட கொத்து ஈர்ப்பு புவியீர்ப்பு அணைன்னு சொல்கிறாங்க. புவியீர்ப்பு அணைன்றது வந்துட்டு கல் கொத்துக்களால் கட்டப்பட்ட அணையாக இருக்குது. புவியீர்ப்பு அணைகளுக்கு பொதுவாக வந்துட்டு அதிக அளவுக்கு தாங்கும் வலிமை இருக்குதா சொல்கிறாங்க. கடினமான பாறைகளை கொண்டு அடித்தளம் அமைத்ததாகவும் அதனால உறுதியாகவும் பல தலைமுறைகளை கடந்து கம்பீரமா இந்த அணை இருக்குது. மூணாறுலேருந்து இங்கே வரணும்னாக்கா 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இது. நம்ம அங்கேருந்து வரணும்னாக்கா ஒன்று ஜீப் எடுத்துகிட்டு வரணும், இல்லை ஏதாச்சும் கார் ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணிட்டு நம்ம இங்கே வரணும். இங்கே நம்ம வரோம்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் இங்கே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னா இங்கே வந்துட்டு இங்கே வந்தாச்சுனாக்கா திரும்ப போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்குது இங்கே. பாருங்க, இது ஃபுல்லாக வந்துட்டு கடைங்க, இங்கெல்லாம் சின்ன சின்ன கடைங்க இருக்குது. இது ஃபுல்லாகவே சைடில் பார்க்கிங் பண்ணிட்டு இப்போ நம்ம அந்த டேம் உள்ளே போகிறோம். இப்போ இது ஃபுல்லாகவே சின்ன சின்ன கடைங்க இருக்குது. எல்லாமே டீ இருக்குது, சோடா, கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்குறாங்க. இந்த இடத்துல வந்துட்டு காலையில் வந்தோம்னாக்கா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம டேம் உள்ள போகிறோம் நம்ம. இந்த குண்டலா அணை வந்துட்டு பள்ளிவாசல் நீர்மின் திட்டத்தில் ஒரு பகுதியாக இருக்குது. இது கேரள அரசின் முதல் நீர்மின் திட்டமாக இருக்குது இது. இந்த அணை வந்துட்டு ஆசியாவின் முதல் வளைவு அணையா 1947 கட்டப்பட்டதா சொல்றாங்க. இந்த அணையோட உயரம்னு பார்த்தீங்கன்னாக்கா 154 அடி உயரமும் 851 அடி நிகழமும் இந்த அணை இருக்குது. இப்போ இது ஃபுல்லாக இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் நம்ம போகலாம். அந்த அணையிலேருந்து அந்த பக்கம் வரைக்கும் நம்ம போகலாம். இப்போ ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு இடமா தான் இருக்குது இந்த இடம், இந்த குண்டலா டேம். ரெண்டு பக்கம் வந்துட்டு அப்படியே பச்சை பசேல்னு மலைகளும் அந்த தண்ணி இதெல்லாமே வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது இங்கே. நாங்கள் போக சொல்ல வெயில் டைம் தான், ஆனால் இருந்தாலும் வந்துட்டு அந்த வெயில் நம்மளுக்கு தெரியல. ஏன்னா தண்ணி இருக்கிறதுனால ஜில்லுன்னு காத்துட்டு தான் வருது தவிர சூடு தெரியல அங்கே. இப்போ இந்த டேம்லேருந்து அப்படியே நம்ம நடந்துட்டு அந்த லாஸ்ட் வரைக்கும் போகலாம். இந்த தண்ணி வெளியே போகிற பாதை எல்லாமே இந்த இடத்துல பார்க்கலாம் நம்ம.
இது வழியாக தான் தண்ணி வெளியேற்றுறாங்க. இந்த அணையிலேருந்து வெளியேற தண்ணீர் பார்த்தீங்கன்னாக்கா பாலாறு, உடும்பாஞ்சாலை, தேவிக்குளம், கொத்தமங்கலம், மூவாட்டுப்புழா, பரவூர் இத்தனை தாலுக்காக்களுக்கும் இந்த தண்ணீர் வெளியேறதா சொல்கிறாங்க. இந்த அணையோட அதிகாரப்பூர்வ பேருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா சேது பார்வதிபுரம் அணை தான். இப்போ வந்து குண்டலா நீர்த்தேக்கமாக இருக்குது இது. இந்த அணை வந்துட்டு மூணாறுலேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இப்போ மூணாறு பக்கத்தில் வந்துட்டு ஒரு சுற்றுலாத்தலமாக இது அதிக சுற்றுலா பயணிகளை ஈர்க்குது இங்கே. அது மட்டும் இல்லை, இங்கே போட்டிங்கும் இருக்குது. இங்கே டாப் ஸ்டேஷன் போகிற வழியில தான் இந்த குண்டலா அணை இருக்குது. இங்கே வந்துட்டு இந்த நீர்த்தேக்கம் வந்து திறந்திருக்கிற நேரம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா நம்ம பார்க்கறதுக்காக காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் சொல்கிறாங்க. இங்கே காலையில் வரது ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா கிளைமேட் அது மாதிரி இருக்கும். ஆனால் வெயில் இருந்தாலும் வந்துட்டு அந்த அளவுக்கு சூடு தெரியல இங்கே. இது வழியாக தான் தண்ணீர் வந்துட்டு வெளியேறுது. இப்போ இது அதிக அளவில் போகும்னு சொல்கிறாங்க இந்த தண்ணிலாம் இங்கே. இப்போ கொஞ்சமாக தான் தண்ணி வெளியே போயிட்டு இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாக தண்ணி போகும். ஆனால் வந்துட்டு உள்ளே நம்ம உள்ளே போயெல்லாம் பார்க்க முடியாது. ஃபுல்லாகவே அந்த மெஷ் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க, உள்ளே போக முடியாத அளவுக்கு. நிறைய குரங்குகள் இருக்குது இங்கே. வெயில் தெரியல இந்த இடத்துல. நீங்கள் மூணார் போனீங்கன்னாக்கா கண்டிப்பாக இதுக்கு பிளான் பண்ணி போயிட்டு வாங்க. இங்கே குதிரை சவாரி இருக்குது, போட்டிங் இருக்குது. வெப்சைட்டில் போட்டுக்கிற அளவுக்கு இங்கே இல்லை, கொஞ்சம் கூட தான் இங்கே காசு வாங்குறாங்க போட்டிங்க்கெலாம். வெப்சைட்டில் 100 ரூபாய் 200 ரூபான்னு போடுறாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு ஒரு பெடலிங் போட்டுக்கே வந்துட்டு இப்போ 400 ருபீஸ் கொடுத்துருக்குது. இதுக்கு எப்படி இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே வந்துட்டு அந்த பச்சை பசேல்னு இருக்குது பாருங்க. எவ்வளோ வெயில் இருந்தாலும் எப்படி இருக்குது பாருங்க. இங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப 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 அருமையான ஒரு இடமா இருக்குது. இங்கே வந்துட்டு நிறைய குரங்கு இருக்குன்னு சொன்ன பாருங்க. எல்லாமே வந்துட்டு இங்கே இந்த தண்ணியில் விளையாடிட்டு இருக்குது பாருங்க. நம்ம போகிறது கூட அங்கே கொஞ்சம் வழி விட்டுருந்தாங்கன்னா அங்கே போய் நம்ம குளிச்சுட்டு வரலத்துக்கு நல்லா இருந்திருக்கும். ஆனால் அதை வந்து யாருக்கும் பர்மிஷன் கொடுக்கறது இல்லை உள்ளே போகிறதுக்கு. உள்ளே போனோன்னா அந்த காவலர்களாக இருக்கிறாங்க, நம்மளை வெளியேற்றிடுவாங்க. ஆனால் ஃபுல்லாகவே வந்துட்டு வேலி போட்டு மூடி வச்சிருக்கிறாங்க, மெஷ் வச்சுட்டு.
இந்த குண்டலா நீர்த்தேக்கத்தில் தேக்கி வச்சிருக்கிற தண்ணீர் பாலாற்றின் மூலமா கீழ்ப்பகுதியில் இருக்கிற மாட்டுப்பட்டி அணைக்கு திறந்து விடப்படுறாங்க. அதுக்கப்புறமா வந்து மாட்டுப்பட்டி நீர்த்தேக்கத்திலிருந்து கால்வா வழியா நீர் மின் திட்டத்துக்கு திறந்து விடுறாங்க. கேரளாவின் முதல் நீர்மின் திட்டமா பள்ளிவாசல் நீர்மின் திட்டம் குண்டலா அணை தண்ணீரை பயன்படுத்தி நீர்மின் உற்பத்தி செய்யறாங்க. இந்த அணை கேரளா கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இப்போ பல ஆண்டுகளை கடந்தும் இந்த வலிமையான குண்டலா அணை கம்பீரமா இருக்குது. இந்த அணைக்கு வர சுற்றுலா பயணிகள் எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு பொழுதுபோக்குக்காகவோ ஒரு ஒரு அருமையான இடமா இந்த இடம் வந்துட்டு அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு குதிரை சவாரி பண்ணலாம். அடுத்தது போட்டிங் இருக்குது. இப்போ ரெண்டு பேரும் வந்துட்டு பெடலிங் போட் எடுக்கிறனாக்கா ஒரு 400 ரூபாய் காசு இங்கே கேட்குறாங்க இங்கே. ஆனால் வந்து வெப்சைட்டில் வந்து கம்மியாக தான் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே நம்ம வந்து அதிகமாக தான் இங்கே கேட்குறாங்க. ரெண்டாவது வந்துட்டு இங்கே வந்துட்டு இந்த அணைக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக வந்துட்டு மரங்க வந்துட்டு பெரிய மரங்க இருக்குது. ரொம்ப வானுயர மரங்க பாருங்க. இது எல்லாமே வந்து அந்த பெரிய பெரிய மரங்க இருக்குது ஃபுல்லாகவே. இது சைட்ல எல்லாம் கடைங்க இருக்குது. ஃபுல்லாகவே சின்ன சின்ன கடைங்க இருக்குது. பொழுது போகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுத்துக்கலாம். இங்கே கிட்ட கிட்ட ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நம்ம இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அங்கே வந்துட்டு உட்கார்றதுக்கு வந்து சேர்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க பாருங்க. இது ஃபுல்லாக வந்துட்டு நல்லா இங்கே வந்து சில்லுன்னு காற்று இருக்குது. வெயில் சூடு தெரியல இங்கே. இங்கே போட்டிங் போகிறதுக்கு இங்கே தான் போகணும் உள்ள. இந்த கவுண்டரில் இங்கே டிக்கெட் வாங்கிட்டு நம்மளோட பயோடேட்டா கேட்குறாங்க, கொடுக்குறோம். கொடுத்துட்டு இங்கே தான் வாங்கிட்டு நம்ம கிட்ட போகிறோம். அங்கே ரேட் போட்டுக்கிறாங்க பாருங்க. ஃபுல்லாக வந்துட்டு பச்சை பசேல்னு இருக்கிற இந்த மலைகள் எல்லாம் பார்க்கலாம். மரம் செடி, போட்டிங் போகிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது இங்கே. ஒரு இதமான ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு கொடுக்குது இந்த இடம். எல்லாமே வானுயர மரங்கள் இருக்குது, மலைகள், தண்ணீர், அங்கே இருக்கிற அந்த அட்மாஸ்பியர் ரொம்ப ஒரு அருமையான ஒரு இதுவை கொடுக்குதுங்க. நிறைய பேர் வந்திருக்கிறாங்க இங்கே. காஷ்மீர்ல இருக்கிற போட் மாதிரி கூட இங்கே ஒன்று இருக்குது இங்கே.
இங்கே ஃபுல்லாகவே வந்துட்டு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் ஃபுல்லாகவே. இப்போ இந்த போட்டுக்கு தான் வந்துட்டு 400 ருபீஸ் நம்ம கொடுத்துருக்குறோம். இதுக்கு வந்து டைமிங் வந்து ஆஃப் அன் ஹவர் டைம் கேட்குறாங்க. இப்போ இது இந்த போட்டிங் வந்துட்டு சாயந்தரம் 4:30 மணியோட முடிஞ்சிடுது இங்கே. ஆனால் உள்ள ஓப்பனிங் வந்து 5 மணி வரைக்கும் இருக்குது. காலையில் 9லேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும். போட்டிங் வந்துட்டு 4:30 மணிக்கெலாம் முடிஞ்சிடுது. இங்கே நேரம் போகிறதே தெரியாது. இங்கே அந்த சேஃப்டிக்கும் அந்த ஜாக்கெட்லாம் போட்டு தான் அங்கே நம்ம உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. கொஞ்சம் இந்த இடத்துல வந்து ஆழமாக தான் இருக்குது இல்லையா, அதனால் வந்துட்டு கொடுக்குறாங்க. இருந்தாலும் கண்காணிப்பில் தான் இருக்கிறாங்க போட் கொடுத்தாலும். குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஊஞ்சல் எல்லாமே இருக்குது இங்கே. இந்த இடம் ஒரு பெரிய இடமா தான் இருக்குது இந்த இடம். நீங்கள் மூணார் போனீங்கன்னாக்கா இந்த இடம் போகிறதுக்கு பிளான் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஆனக்குளம் வீடியோ. அங்கேயும் வந்துட்டு போயிட்டு வாங்க. அங்கே போனோம்னாக்கா சாயந்தரம் போகிறது பெட்டர் அங்கே. அதனால் நீங்கள் வந்து ஒரு 2 மணிக்கு அங்கே போகிறதுக்கு பிளான் பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். மூணாறுலேருந்து இன்னொரு வழியும் இருக்குது, ஒரு 14 கிலோமீட்டரில் இன்னொரு வழியும் இருக்குது. ஆனால் சின்னதாக இருக்குது அந்த ரோடும். அந்த வழியாகவும் நீங்கள் போகலாம் அங்கே. இந்த இடம் வந்துட்டு 20 கிலோமீட்டர் தொலைவில் இது இருக்குது. இங்கே வரணும்னா அங்கே ஜீப் இருக்குது அங்கே மூணார் பஸ் ஸ்டாண்டு. அங்கேருந்து நம்ம அவங்ககிட்ட கேட்டு இங்கே வரலாம். இப்படியே டாப் ஸ்டேஷன் போகிற வரைக்கும் நீங்கள் பேசிட்டு வந்தீங்கன்னா இங்கே பார்த்துட்டு அங்கே போயிட்டு வரலாம். இங்கே 2லேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் நம்ம இங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம் இங்கே டைம். இப்போ அடுத்த மாதம்லாம் ரொம்ப சீசனாக இருக்கும் இந்த இடத்துல. நான் வந்துட்டு இப்போது ஏப்ரலில் போனதுனால கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தீங்க. ஆசியாவில் வந்துட்டு முதல் முதல்ல வந்துட்டு அந்த ஆர்ச்சி இருக்கிற இந்த டேம் கட்டினது இதுதான் ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. 1947 கட்டியிருக்கிறாங்க. இது வரைக்கும் நல்ல நிலையில பராமரிச்சுட்டு வராங்க.
வரலாம்.
இந்த போட்டிங் போயிட்டு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, அவங்க வந்துட்டாங்க இங்கே. ரொம்ப தூரம் போக முடியாது, கொஞ்சம் தூரம் தான் போக முடியும். ஒரு 15 நிமிஷம் போகலாம், 15 நிமிஷம் ரிட்டர்ன் வரதுக்கு பார்த்தா கரெக்டாக இருக்கும்.
அந்த மலைகளுக்கு நடுவில் எப்படி இருக்குது பாருங்க, அந்த தண்ணி ரொம்ப ஒரு அருமையான காட்சியாக இருக்குதுங்க.
முடிஞ்சுதா?
ஒரு ஹில் ஸ்டேஷனில் நம்ம போட்டிங் போகிறதுன்றது ஒரு புது மாதிரியான ஒரு அனுபவமாக இருக்கும்.
அப்போ போட்டிங்கு சூப்பராக இருந்து.
கண்டிப்பாக நீங்களும் வாங்க, வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு போங்க. இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு அருமையான இடமா இது அமைஞ்சது இந்த டைமு. இப்போ நாங்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துலேருந்து இப்போ நம்ம ரிட்டர்ன் போகலான்னு இருக்கிறோம். மூணார் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட மூணாரில் ஒரு 3-4 டேஸ் இருந்தால் தான் நம்ம எல்லாமே சுற்றி பார்க்க முடியும். ஏன்னா ஒரு ஒரு இடத்துக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தோம்னா தான் அது நல்லாயிருக்கும். போயிட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு வரதுல அவ்வளோ ஒன்றும் நல்லா இருக்காது. இங்கே போயிட்டு நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துருக்குது. இப்போ வீடியோ மட்டும் உங்களுக்கு வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இப்போ இது வழியாக நம்ம ரிட்டர்ன் வரப்போ இது அந்த வளைவு டேம்ன்றதுனால அப்படியே டேர்ன் ஆகி போகுது ஃபுல்லாகவே. அடுத்த டைம் நீங்கள் வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக மூணார் வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்துட்டு போங்க. நன்றி, வணக்கம்.